வேலவனில் வந்து நாங்கள் அஞ்சு பேரும் பார்த்துட்டோம். வித்தியாசமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறைய இருக்குது. பெண்களுக்கு புடவையா இருக்கட்டும், லெஹங்காவாக இருக்கட்டும், எல்லாமே பயங்கரமா இருக்குது.
எல்லாமே.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
அனைவருக்கும் வணக்கம். இந்திய கூட்டணி சார்பாக திமுகவின் வேட்பாளராக எங்கள் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் மத்திய chennai யில் போட்டியிட மீண்டும் எனக்கு ஒரு வாய்ப்பினை அளித்தார்கள். அது அதற்கு முதலில் முதல் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். முறைப்படி இன்று மத்திய chennai வேட்பாளராக போட்டியிடுவதற்காக எனது வேட்பு மனுவை தாக்கல் செய்வதற்கு எங்கள் கிழக்கு மாவட்ட செயலாளரும் மேற்கு மாவட்ட செயலாளரும் அருமை அண்ணன் மாண்புமிகு திரு பி கே சேகர் பாபு அவர்களும் திரு சிற்றரசு அவர்களும் அண்ணா நகர் சட்டமன்ற உறுப்பினர் திரு எம் கே மோகன் அவர்களும் வில்லிவாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் திரு வெற்றி அழகரும் எனக்கு உடன் வந்து இன்று முறைப்படி இன்று வேட்புமனுவை தாக்கல் செய்தோம். கண்டிப்பாக இந்த கடந்த ஐந்து ஆண்டுகளில் நாங்கள் மக்கள் பணியை சிறந்த முறையிலே பணியாற்றியிருக்கிறோம். மக்கள் இன்ப துன்பங்களே துன்பங்களிலே நாங்கள் பங்கேற்றிருக்கிறோம். அது கொரோனாவாக இருந்தாலும் சரி, பேரிடர் காலமாக இருந்தாலும் சரி, அனைத்திலுமே திராவிட முன்னேற்ற கழகத்தினர் முதல் ஆளாக நின்று மக்கள் பணியாற்றிருக்கிறோம். கண்டிப்பாக மக்கள் மீண்டும் எனக்கு ஒரு வாய்ப்பினை தருவார்கள் என்ற நம்பிக்கையை உங்களிடம் விடைபெறுகிறேன்.
என்ன சொல்ல என்ன சொல்ல
சட்ட கலையாமல்
நாடாளுமன்ற உறுப்பினரை பொறுத்தளவில் அடிமட்டம் வரையில் சென்று மக்களை சந்தித்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்று பெயர் பெற்றவர். குடிசை பகுதியிலே இருக்கின்ற மக்களுடைய துயர் களைவதற்காக அவர்கள் உபயோகப்படுத்துகின்ற கழிப்பறைக்கே சென்று எந்த விதமான சங்கடமும் இல்லாமல் ஆய்வு செய்து கழிப்பிட வசதிக்கு மாத்திரம் அவருடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து இதுவரையில் மூன்று கோடி ரூபாய் வழங்கிய ஒரே நாடாளுமன்ற உறுப்பினர் அவராகத்தான் இருக்க முடியும். சட்டை கலங்காமல் தேர்தலுக்கு வருபவர் வேண்டும் என்றாலும் கூட, நோட்டாவிற்காக போட்டி போடுபவர்கள் வேண்டும் என்றாலும் கூட, இது போன்ற சொல்லுக்கு தகுதியுடையவர்களாக இருப்பார்களே தவிர, திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் களத்திலே நின்று பணியாற்றுகின்ற முதன்மை கட்சி, உழைப்பாளர்கள், உழைக்கும் தொழிலாளர்கள், பாட்டாளிகள், சமூகத்திலே பின்தங்கிய மக்கள், இவர்களுக்காக உருவாக்கப்பட்ட இந்த இயக்கம் அவர்களுக்காக தொடர்ந்து களத்திலே நிற்கின்ற ஒரே இயக்கம் தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் மாத்திரம்தான் என்பதை அவருக்கு இந்த நேரத்தில் பதிலாக சொல்லிக் கொள்கிறோம்.
அரசியல் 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 கூட.
தமிழகத்தை பொறுத்தளவில் போட்டி என்பது நம்முடைய இந்தியா கூட்டணியோடு அல்ல. தமிழகத்தை பொறுத்த மாத்திரத்தில் இந்தியா கூட்டணிக்கு அடுத்தபடியாக யார் வருவது என்பதுதான் இப்போது மூன்று நான்கு கட்சிக்குள்ளாக போட்டியாக இருக்கின்றது. இந்தியா கூட்டணிக்கு கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை எதிரிகளே இல்லை. களத்திலே கடந்த நாடாளுமன்ற தேர்தலை விட இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூடுதலான வாக்குகளை பெறுகின்ற நிலைதான் இன்றைக்கு கள நிலவரமாக இருக்கின்றது. அனல் வீசுகின்ற பிரச்சாரம் மாண்புமிகு கழக தலைவர் தளபதி ஒரு புறம், புயல் கிளப்புகின்ற பிரச்சாரம் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் ஒரு புறம் என்று ஒட்டுமொத்த தமிழகத்தையும் சூறாவளியாக சுற்றி வருகின்ற ஒரே இயக்கம் இன்றைக்கு இந்தியா கூட்டணி தான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.